தாய் இல்லாமல் நாள் இல்லை, தானே வரும் பிறந்ததில்லைன்னு சொல்லிட்டு நம்ம கவிஞர்கள்லாம் எத்தனையோ பாட்டு வந்து எழுதியிருக்காங்க. அதாவது வந்து தாயை முக்கியத்துவம் வச்சு எத்தனையோ பாடல்கள்லாம் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதை வந்து முன்ன வச்சு தமிழ்நாட்டில் வந்து சாதனை படைச்ச பெண்மணிகள்லாம் இன்னைக்கு வந்து கூப்பிட்டு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்கு. இதுக்கு வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ஊக்கம் வைக்கிறதுங்கிறது, என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது நாடு வளரும், மக்கள் வளருவாங்க. அந்த வகையில் வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து யாரை கூப்பிட்டுருக்காங்க? தமிழ்நாட்டின் First Lady, அன்பாக அண்ணி என்று அழைக்கக்கூடிய திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கு உரியவர் அவர்தான். அதான் அண்ணியை பற்றி நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. அந்த வீட்டுக்கு பெரிய பலமே அண்ணி தான். அடக்கம், அமைதி, பாருங்க புன்னகை பாருங்க, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அண்ணி. எங்கே பார்த்தாலும் தம்பி நல்லா இருக்கீங்களா, வீட்டிலலாம் நல்லா இருக்கீங்க கேட்கக்கூடியவர். இந்த இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு அண்ணியை கூப்பிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. என் அன்பு சகோதரர் சத்யராஜ் அவர்கள் எனக்கு உடன்பிறவா சகோதரர். அதாவது வந்து நடிகர் திலகத்தோட ரசிகர்கள் பல பேர் இருப்பாங்க, ஆனால் நடிகர் திலகம் சத்யராஜோட ரசிகருங்கிறது தான். சும்மா நான் சொல்லாதீங்க, ஆமா உண்மைதான். ஏ கவுண்டர் நல்லா நடிக்கிறான்ப்பா அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க அப்பா. இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணியை பற்றி சொல்லணும்னா அண்ணன் மேலே, கணவர் மேலே வந்து பாசம் கொண்டவர், பிள்ளை மேலே வந்து அன்பு கொண்டவர். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து எவ்வளோ பாசம். இப்போ நாங்கள் வெளியே இருக்கிற தம்பிங்க மேலாம் அவ்வளோ பாசம். இப்படிப்பட்ட ஒரு அண்ணியை கூப்பிட்டு இன்னைக்கு வந்து பாராட்டு விழா வச்சிருக்காங்கன்னா அண்ணன் சேகர் பாபு அவர்கள், பிரியா அம்மா, நம்ம பிரவீன் சுல்தான் அம்மா, இவங்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்தி இப்படி நீங்கள் கூப்பிட்டுருக்கிறது எல்லாமே வந்து எல்லா தாய்மார்களும் சகோதரிங்களும் நீங்களாம் வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஃபங்க்ஷனில் நான் வந்தது, என்னையும் நீங்கள் அழைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இந்த ஃபங்க்ஷன் வந்து பிரமாதமாக நடந்திருக்கு. இப்படிப்பட்டவர்கள்லாம் அதாவது வந்து சாதனையாளர்கள், சாதனை படைச்சவங்கெல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு விருது கொடுத்துருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வந்து இளைஞர்கள், அதான் இளம் பிள்ளைகள், நீங்களாம் குட்டிகள், பாப்பா எல்லாம், எனக்கும் பாப்பா இருக்கு, எனக்கு பேர பேர பிள்ளைங்களாம் இருக்கு எனக்கு. ஸோ இவங்களாம் நீங்கள்லாம் வந்து ஒரு உற்சாகமாக இருப்பீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் குழுவினருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரியா மேடம் மேயருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கு, அண்ணி உங்கள் முன்னாடி வந்து இவ்வளோ தான் பேச முடியுது, எனக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. தலைவரே உங்கள் முன்னாடி இவ்வளோ தான் பேச முடிச்சு. பெரியவங்கெல்லாம் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க இங்கே, எங்கள் அப்பா மேலே பிரியம் உள்ளவங்களாம் வந்திருக்காங்க. நான் வந்து உங்கள் பெரியவங்க முகத்தில் தான் எங்கள் அம்மா கமலாமாவை நான் பார்க்குறேன். எப்படி வந்து அண்ணி வந்து அந்த வீட்டில் வந்து அண்ணன் வீட்டில் வந்து ஒரு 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 பலமாக இருக்காங்களோ, ஒரு தூணாக நிற்கிறாங்களோ, அதே மாதிரி எனக்கு தூணாக இருந்தது எங்கள் அம்மா, இன்னைக்கு என் பொண்டாட்டி புனிதா. இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் இவங்களெல்லாம் நினைக்க வேண்டிய சூழ்நிலை வருது பாருங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா இல்லை, நாமெல்லாம் யாருமே இல்லை. ஆகையால் நீங்கள் எல்லாம் பெண்கள், நீங்கள்லாம் இந்த நாட்டோட பொக்கிஷங்கள். எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.